Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல்ல இன்னைக்கு வந்து மூணாம் நாள் நம்ம தீபம் வைக்கிறோம், பஞ்சராத்திர தீபம். வாங்க, அது எப்படி பாப்பா வருங்க தீபம்லாம் ஏற்றி கொண்டுட்டு வருது வருங்க.
வாங்க பஞ்சதந்திர தீபம் ஏற்றிக்கலாம்.
அந்த பிள்ளை சொல்றது எனக்கு சிரிப்பா.
வாங்க பஞ்சதந்திர தீபம் ஏற்றிக்கலாம்.
வா, இப்போ வந்து நம்ம பூஜை ரூம்ல வருங்க எப்படி தீபம் ஏற்றிருக்கேன். பாப்பா அப்படியே வெளியில போய் வைங்க ஒவ்வொன்றா கோலத்துல கோலம்.
வாங்க வெளியில வச்சு இப்போ வந்து வெளியில வச்சிடலாம் வாங்க.
இப்போ பூஜை ரூம் எல்லாத்தையும் விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு வச்சுட்டு இப்போ வெளியில விளக்கு ஏற்றிட்டு வந்து நம்ம பூஜை பண்ணிடலாம். எங்கள் பாப்பா தான் இன்னைக்கு விளக்கெல்லாம் வந்தது சுறுசுறுப்பாக குளிச்சுட்டு விளக்கு ஏற்றுச்சு. பரவாயில்ல, நல்ல பிள்ளை. கால் பார்த்து தங்க ஒவ்வொன்றா வச்சிரு எல்லாத்துலேயும். ம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தீபம்லாம் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம பூஜை பண்ணிடலாம். இன்னைக்கு பௌர்ணமியும் கூட, அதனால நல்லா பூஜை பண்ணிடணும். இன்னைக்கு பௌர்ணமி, அதனால சாமிக்கு நெய்வேத்தியமாக பேரிச்சம்பழம் கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு கொய்யாப்பழம் வச்சாச்சு. அதனால இப்போ பூஜை போட்டுடலாங்களா? ம் பூஜைக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. ஏன்னா பூ நம்ம வீட்டில் செம்பருத்தி பூ பூத்ததே வச்சுட்டேன். நேற்று வச்ச சம்மங்கி பூ அப்படி இருந்ததுனால பூவை எடுக்கல. நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் எல்லாத்தையும் மாற்றிட்டு வேற பூ வைக்கணும். இப்போ வந்து பூஜை போட்டுடலாம்.
அந்த பஞ்ச அந்த தீபத்துக்கு பேர் பஞ்சதந்திர தீபம் தானே.
தீபத்துக்கு பேர் பஞ்ச யாத்திரை. ஓம் நம சிவாயா போற்றி. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நமக. பௌர்ணமி பூஜையை வந்து இப்படித்தான் பண்ணணும். என்ன தங்க? ஓம் சிவசிவாய நமக. ஓம் அருணாச்சலரே நமக. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் ஞான பண்டியா போற்றி போற்றி. ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி. பழனி ஆண்டவரே நமோ நமக. தாயே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரியே. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பௌர்ணமி பூஜை முடிச்சு சிவன் வடிவத்தில் எரிஞ்சிட்டு இருந்துச்சு நம்ம வீட்டு வாசல்ல.
அம்மா நேற்று அந்த தீபம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா பூஜையும் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பௌர்ணமி பூஜை முடிஞ்சு இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நைட்டு டிஃபன் வந்து பணியாரமும் தக்காளி சட்னி செய்ய போறேன். அவ்வளவுதான். ஏத்தங்க அண்ணன் வந்து செஞ்சுக்கலாம்.
ஆ
நம்மகிட்ட மசாலாலாம் ஆர்டர் பண்ணுங்க தங்க எல்லாருமே. எல்லா மசாலாவும் ரெடியாக இருக்குது, அவைலபிளாக இருக்குது.
பாருங்க, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா,
ஆமாம், யோகப்பிரியா ஸ்கூலில் நல்லா மசாலாவெல்லாம் போகுது. என்ன தங்க?
ஆ இது வந்து சாம்பார் தூள்.
நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம், எல்லாம் பரணி தீபம், இன்னைக்கு பஞ்சதாச்சு பௌர்ணமியோட நாளைக்கு வெள்ளிக்கிழமை மீண்டும் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.